பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே செவன்டி டூ. பக்கவாதத்தில் மணிக்கட்டை வேலை செய்வது எப்படி, அதற்கான பயிற்சிகள். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சார் இந்த ரிஸ்ட்டு வந்து வேலை செஞ்சால் தான் அடுத்த மூமெண்ட் மேலே போ வேலை செய்ய வைக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ரிஸ்ட்டுக்கு வேற ஏதாவது பயிற்சி இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அந்த ரிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட் பேரிங்கும் பண்ண முடியல, ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ண முடியல அப்படின்னா ஈஸியாக ஒருத்தவங்க உட்காந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்கிட்ட ரோல் இருக்குது அதனால நான் இப்படி வச்சுக்கிட்டேன், இல்லை அப்படின்னா ஒரு டவலை நல்லா ரோல் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அதை வந்து நல்லா இந்த சைடு வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா இருக்க கையை எடுத்து மேலே வச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி கீழே வரும்போது கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இப்படி கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இந்த மேலே வர மூமெண்ட் வரும் உள்ள. இதே இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஷன் மூமெண்ட் வரும். இதை வந்து மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா வெயிட் பியரிங்கும் ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி செய்யலாம். இது ஒரு முறை. இதை விட்டாச்சு அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கையில் இந்த கையை சப்போர்ட் பண்ணி இப்படி சாமி கும்பிட்ட மாதிரி வச்சுட்டு மெல்ல இப்படி ட்ரை பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்னன்னா ஃபிங்கர்ஸ்லாம் நல்லா மடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா முன்னாடி சொன்ன ஒரு மூணு நாலு வீடியோக்கு உண்டான எக்ஸசைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பண்ணீங்கன்னா இப்படி ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் தள்ளி கொடுக்கலாம், அதே மாதிரி மாற்றி இந்த பக்கம் தள்ளி கொடுக்கலாம். இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ரெச், இதில் வந்து செஸ்ட்டில் நல்லா அணைச்சி வச்சுட்டு இப்படி தள்ளணும். அப்போ தான் இந்த இடத்துல மட்டும் மூமெண்ட். இல்லாட்டி சில பேர் இப்படி பண்ணுவாங்க. அது இல்லாமல் கரெக்டாக செஸ்ட்டை அணைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.